சாதாரணமான அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பேராசிரியர் பற்றாக்குறையின் காரணமாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்ஸை வந்து கவர்மெண்ட் ப்ரொஃபஸராக அப்ரூவ் பண்ணாங்களே தவிர அதுக்கு பின்னாடியில் பெரிய அளவில் உங்களுக்கு பேராசிரியர் நியமனமும் நடக்கல. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்னை தெரசா யூனிவர்சிட்டி கொடைக்கானலில் இருக்குது, அவங்க தான் கடைசியாக set exam conduct பண்ணாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒம்பது பத்து வருஷத்துக்கு பிறகு M S U Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்துக்கு நெட்டுக்கான டெண்டர் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அப்போது செட்டுடைய டெண்டர் M S U வாங்கினதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓஎம்ஆர் ஷீட்டு தான், ஓஎம்ஆர்லேருந்து கம்ப்யூட்டரைஸ்க்கு பண்ணுறாங்க, கொஸ்டின் பேட்டர்னையும் மாற்றுறாங்க. இதெல்லாம் பண்ணி எல்லா ஹால் டிக்கெட் கூட வந்துருச்சு. ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் அரசு வந்து முறையான காரணம் எந்த காரணத்தையும் சொல்லாமல் கம்ப்யூட்டரைஸ் பண்ணதில் சின்ன சின்ன தொழில்நுட்ப கோளாறு இருக்குது, அதை சரி செஞ்சுட்டு உடனடியாக நாங்கள் மறுதேர்வு அறிவிக்கிறோம் தான் சொன்னாங்களே தவிர கிட்டத்தட்ட அது அந்த அறிவிப்பு, அதாவது மறுதேர்தல் நாங்கள் சும்மா மறுதேர்வு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆக போகுது. ஆனால் இன்னும் வந்து அந்த அறிவிப்புகள் வரல. ஏற்கனவே exam ஃபீஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஸ்டூடெண்ட்டை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. தொகையாக பார்க்க வேண்டியதில்லை, அவ்வளோ தூரம் வாலண்டியராக மாணவர்கள் செட்டுக்கு தயாராக இருந்தாங்க. ஏன்னா செட்டுக்கு பின்னாலே டிஆர்பியும் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு, அதாவது டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக பேராசிரியர் தேர்வுக்காக அந்த எக்ஸாமும் செட்டுனால தள்ளி போயிருக்கு. இதில் நீங்கள் ஏற்கனவே அரசு கல்லூரிகளில் கலைக்கல்லூரிகளில் பலாயிரக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. அந்த காலி பணியிடங்கள் வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு தான் போகுதே தவிர புதிய நியமனங்கள் அதே போல் பெரிய அளவில் நடக்கலை. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு நியமனங்கிறது இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நாட்டுடைமையாக்கம் பண்ண போது, அதாவது மாநில அரசு டேக் ஓவர் பண்ண பொழுது அண்ணாமலை யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்ஸை வந்து கவர்மெண்ட் ப்ரொஃபஸராக அப்ரூவ் பண்ணாங்களே தவிர அதுக்கு பின்னாடியில் பெரிய அளவில் உங்களுக்கு பேராசிரியர் நியமனமும் நடக்கலை. அதுக்கு காரணமே என்னென்னா இந்த செட்டு நடக்காமல் இருந்தது தான். ஸோ ஒரு டென் இயர்ஸாக செட்டு நடக்கலை, செட்டுக்கு பின்னாடி டிஆர்பி நடக்கலை, டிஆர்பிக்கு பின்னாடி வந்து பேராசிரியர் நியமனமும் இல்லை. இதனால் சாதாரணமான அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பேராசிரியர் பற்றாக்குறையின் காரணமாக முறையான கல்வி போய் சேர்வதில் சிக்கல் இருக்குது. படித்து முடித்த இளைஞர்கள், குறிப்பாக பிஹெச்டி முடித்து வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அது வேலைவாய்ப்பை மறுக்கக்கூடிய ரெண்டு விஷயமும் இந்த செட்டில் இருக்குது அப்படிங்கிறதான்.